எனது இனிய பார்வையாளர்கள் அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உழவர் திருநாளாம் தைத்திருநாள். இந்நன்னாளில் அனைவரும் சந்தோஷத்தோடையும் குதூகலத்தோடையும் ஒருவருக்கொருவர் அன்பு பரிமாறியும் இந்த பொங்கல் பண்டிகை கொண்டாட என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எல்லாரும் இந்நேரம் சந்தோஷமா வீட்டில் பொங்கல் பண்டிகை கொண்டாட ஆரம்பிச்சிருப்பீங்க. எங்கள் வீட்லேயுமே பொங்கல் அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு இப்போ வந்து நான் பொங்கல் செய்ய ரெடி ஆகிட்டேன். இருந்தாலும் எனது அன்பான பார்வையாளர்கள் எல்லார்கிட்டையுமே நான் பேசிட்டு இந்த பொங்கலை இன்னைக்கு அடுப்பில் ஏற்றலாம் அப்படிங்கிறதால தான் இப்போ இந்த வீடியோ கொடுத்துட்ருக்குறேங்க. உலகில் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டில் ரொம்ப சிம்பிளாக தான் இந்த வருஷம் பொங்கல் செய்கிறோம். எங்கள் பொண்ணு, மாப்பிள்ளை, பேத்தி எல்லாருமே அரவக்குறிச்சி போயிட்டாங்க. நானும் எங்கள் வீட்டில் அவர் மட்டும்தான் இருக்கோம். நாங்களும் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு இப்போ அரவக்குறிச்சி கிளம்பிட்டு இருக்கோம். போன வருஷம் பொங்கல் அப்போ அம்மா இருந்தாங்க. இந்த வருஷம் அம்மா இறைவனடியில் இருக்காங்க. அம்மாவோட ஆசீர்வாதம் எப்பயுமே கிடைக்கணும்னு இறைவனை வேண்டி இந்த நேரத்தில் இந்த பொங்கல் செய்யறதையும் எங்கள் வீட்டில் போட்ட கோலம் ஒரு சிம்பிளாக தான் புள்ளி வச்ச ரங்கோலி தான் போட்டேன். அதையுமே உங்களுக்கு காட்டுறேன்.
இந்த கோலம் தாங்க பொங்கலுக்காக எங்கள் வீட்டு வாசலில் நான் போட்ட கோலம். இது வந்து போகி பண்டிகை அன்றைக்கி நைட்டே போட்டு வச்சுட்டேன். அது நைட்டில் எடுத்ததுனால அந்த மரத்தோட நிழல்லாம் இருக்குது. இதையே நான் வந்து காலையில் அரவக்குறிச்சி கிளம்புறதுக்கு முன்னாடி பகலில் எடுத்த கோலத்தையும் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் வந்து காலையில் வந்து நாங்கள் கிளம்பும்போது எடுத்த கோலங்க. நல்லா இருக்கா? இந்த கோலத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? பிடிச்சிருக்கான்னு நீங்களும் சொல்லுங்கள். எப்பயுமே நான் ஃப்ரீ ஹேண்ட் ரங்கோலி தான் போடுவேங்க. இந்த வருஷம் வந்து புள்ளி வச்ச பூக்கோலம் தான் போட்டிருக்கேன். இது வந்து எங்கள் வீட்டில் மாடியில் அவங்க வந்து காவி கோலம் அழகாக போட்டிருக்காங்க. அப்புறம் எங்கள் வீட்டு லதா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக போட்டிருக்காங்க. அவங்களும் இந்த மாதிரி கலர் கொடுத்து போட்டிருக்காங்க. இப்படி தாங்க பொங்கல் கோலம் போட்டோம்.
தித்திக்கும் பொங்கலை கொண்டாட எங்கள் வீட்டில் இப்போ நான் பொங்கல் செய்ய போகிறேன். இந்த பொங்கல் பொங்கி நான் பொங்கலெல்லாம் செஞ்சு சூரிய பகவானுக்கு படைச்சிட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து அரவக்குறிச்சி கிளம்புறோங்க. அப்பப்போ கிளிப்பிங்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு இன்றைக்கி வீடியோ கொடுக்குறேன்.
காலையில் எழுந்திரிச்சதுக்கப்புறம் தாங்க நான் அடுப்பு மேடையெல்லாம் எல்லாமே தொடச்சிட்டு இந்த மாதிரி பொங்கல் அடுப்பில் ஏற்றிருக்கேன். இன்றைக்கி வந்து நான் ரொம்ப குட்டி பானையில் தான் பொங்கல் செய்கிறேங்க. இப்போ பொங்கல் பொங்கி வர்றதுக்கு அப்படியே தயாராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பொங்கல் பொங்குற மாதிரி எல்லார் வீட்லேயும் அன்பு, செல்வம், நலம் எல்லாமே பெருகி வரணுங்க. பொங்கல் பொங்கி வழிய போகுதுங்க. கிழக்கு திசையில் தான் நமக்கு பொங்கல் விழுந்திருக்கு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். இப்போ பொங்கல் அரிசியெல்லாம் சேர்த்தாச்சுங்க.
இப்போ இது வேகிற வரைக்கும் நான் வெல்லம் எல்லாமே ரெடி பண்ணுறேங்க. இன்றைக்கி இந்த பொங்கல் நன்னாளில் எங்கள் வீட்டு சுந்தரி எனக்கு அவார்டு ஃபங்க்ஷனுக்காக வாங்கி கொடுத்த சாரியை தான் நான் உடுத்தியிருக்கேங்க. இது புது சாரி தான். ஆஃபீஸில் எல்லோரும் வாங்கி கொடுத்ததும் இருக்குது. அப்புறம் அல்லீஸ் மசாலா அள்ளி கூட ஒரு சாரி கொடுத்தாங்க. அதையெல்லாம் இனிமேல் தான் ஒவ்வொரு நாளும் உடுத்தணுங்க. இந்த மாதிரி அடுத்தவங்க வாங்கி கொடுத்ததை நம்ம உடுத்தும் போது ஒரு சந்தோஷம் வருது இல்லைங்களா? அந்த மாதிரி தான். Thank you, thank you Sundari. இப்போ பாருங்கள், பூ மார்க்கெட்டில் நான் போன வாரம் வாங்கின பூங்க அப்படியே இருக்குது. திருவாதிரைக்கு முன்னாடியே வாங்கியாச்சு. இப்போ பொங்கலுக்குமே நான் இந்த பூவெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி நான் சாமிக்கு அலங்காரம் பண்ண போகிறேன். ரோஜா பூ கூட கொஞ்சம் கூட உதிரலைங்க. தலைக்குமே ஒன்று வச்சுக்கிட்டேன், அப்படியே இருக்குங்க. பாருங்கள், ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு. இருந்தாலும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கனால அப்படியே இருக்குங்க.
நாங்கள் எப்போவும் பொங்கல் வச்சதுக்கப்புறம் தாங்க மஞ்சள் கொத்து கட்டி சாமி கும்பிடுவோம்.
இப்போது சக்கரை பொங்கல் ரெடி ஆனதுக்கப்புறமா மஞ்சள் கொத்தெல்லாம் இப்போ கட்டியாச்சுங்க. அதே மாதிரி சாமி கும்பிட்றதுக்கு பூவெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி தாங்க பொங்கல்லாம் செஞ்சு இறக்குனதுக்கப்புறமா இப்போ சாமி விளக்கெல்லாம் ஏற்றிட்டு சாமி கும்பிட போகிறோங்க. நம்ம முன்னோர்களையும் நினைக்கணும் இல்லைங்களா? இப்போ அப்பா அம்மாவுக்கும் பூ போட்டாச்சுங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தால் மாமியார் மாமனார் இவங்க அவங்களுக்கும் பூ போட்டாச்சு. அப்படியே இந்த பக்கம் வந்தால் எங்கள் வீட்டு அம்மன், மற்ற தெய்வங்கள் எல்லாமே இங்கே வீட்டு இருக்காங்க. இப்போ இவங்களுக்கும் எல்லாருக்கும் பூ வச்சாச்சுங்க. அப்படியே விளக்கொளியில் ஜொலிக்கிறாங்க பாருங்கள் எங்கள் வீட்டு அம்மா. நம்ம இந்த மாதிரியெல்லாம் செய்யும்போது மனசுக்கு ஒரு நிறைவு கிடைக்கிது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இருக்குது எனக்கு இன்றைக்கி பொங்கல் அன்றைக்கி.
இப்போது சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே எடுத்து வச்சு எங்கள் வீட்டில் சாம்பிராணியெல்லாம் காட்டிட்டு, நீர் விளாவிட்டு, சூட தீபாராதனையும் காட்டிட்டு, சூரிய பகவானுக்கும் இப்போ கொண்டு போய் தீபாராதனை காட்டிட்டு வந்தாச்சுங்க. ஆளுக்கு கொஞ்சம் சக்கரை பொங்கல் சாப்பிட்டுட்டு இனி ஊருக்கு கிளம்ப வேண்டியது தான்.
இந்த பொங்கல் நன்னாளில் இந்த விளக்கு சூடம் இதெல்லாம் சுடர் விட்டு எரியிற மாதிரி நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அன்பு, பாசம், நலம், வளம், செல்வம் எல்லாமே பெருகணும். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணுங்க. எங்கள் வீட்டில் இப்போ பொங்கல் வச்சு சாமியை கும்பிட்டாச்சுங்க. காலையில் ரொம்ப சீக்கிரமாக பொங்கல் வைக்கிற வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ நானும் எங்கள் வீட்டில் அவரும் கொஞ்சம் கொஞ்சம் பொங்கல் சாப்பிட்டுட்டு இப்போ எங்கள் சம்மந்தி வீட்டுக்கு கிளம்பிட்டே இருக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் இன்றைக்கி கிளம்புற அவசர கதியில் தான் செஞ்சேன். ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லா வந்திருக்கு.
இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு இப்போ எங்கள் சம்மந்தி வீட்டுக்கு அரவக்குறிச்சி வந்துட்டோங்க. பாருங்கள், சப்போட்டா எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்கு, நிறைய காய்ச்சிருக்குங்க. இப்போ தான் உள்ளே நுழையிறோம். வாசலில் கோலம் வந்து ரொம்ப அழகாக போட்டிருந்தாங்க. இங்கெல்லாம் வாசலில் தான் பொங்கல் வைப்பாங்க. நாங்கள் போகும்போதே வந்து பொங்கல் வச்சிட்டு இருந்தாங்க. இப்போ பொங்கல் விழுக போகுது. நாங்கள் போகும்போது தான் இந்த மாதிரி வந்து வாசலில் பொங்கல் விழுந்து இப்போ எங்கள் பாப்பா தான் அரிசி போடுறாங்க.
பொங்கல் சொல்கிறா
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
இப்போ எங்கள் குட்டிமா அரிசி போட்டதுக்கப்புறம் எங்கள் பொண்ணு வந்து பொங்கலுக்கு தண்ணியெல்லாம் கொஞ்சம் இறச்சி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அரிசி எல்லாத்தையும் உள்ளே சேர்க்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் மாமியார் மருமகளும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு பொங்கலாக வைக்கிறாங்க. இதுக்கு இடையில டிஃபன் ரெடி பண்ணுறதுக்காக எங்கள் சம்மந்தி உள்ளே வந்து இட்லி ஊற்றி வச்சுட்டு இப்போ தோட்டத்தில் போய் இலையும் அறுத்துட்டு வர்றாங்க பாருங்கள். இதுக்கு இடையில சாமி கும்பிட்றதுக்கும் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சு எல்லாருமா சேர்ந்து சாமி கும்பிட்டோங்க. எங்கள் சம்மந்தி வீட்டுக்கு எதிர்த்த வீட்டில் திலீப் வீட்டில் சாமி கும்பிட்டப்பையும் நாங்கள் எல்லோரும் அங்கே போயிருந்தோம். அவங்களும் எல்லோரும் இங்கே வந்திருந்தாங்க. இந்த மாதிரி தாங்க அங்கெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பக்கத்தில் எல்லாருமே சேர்ந்து சாமி கும்பிடுவாங்க.
சொல்லுங்க, சேர்ந்து சொல்லணும். நல்லா சொல்லு பாப்பா.
ஏன்டா கரும்புக்கு நடுவுல இப்படி நிக்க வச்சிட்டீங்க?
பாப்பா இங்கே பாரு, நீ சொல்ல வேணாம், சும்மா நின்று.
Raja Raksha happy wish you give Pongal.
நீ சொல்லாதிரா.
Happy Pongal.
First குழந்தைங்களுக்கு தான் பொங்கல் கொடுக்கணுன்னு எங்கள் சம்மந்தி வந்து பாப்பாவுக்கு ஊட்டி விட்றாங்க. அவங்க அம்மாவுக்கு வந்து எங்கள் குட்டிமா தின்னூறு வச்சு விட்றாங்க. இந்த மாதிரியெல்லாம் நானே எங்கள் வீட்டில் அவரும் அரவக்குறிச்சியிலையும் சாமி கும்பிட்டோங்க. இப்படி தாங்க காலையிலேயே அங்கேயுமே பொங்கல் வச்சுட்டாங்க. அங்கே ஊர்லேயெல்லாம் வந்து இந்த மாதிரி தான் வாசல் பொங்கல் தான் வைப்பாங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது எங்கள் சம்மந்தி வீட்டு சாமி ரூமுங்க. பொங்கல் வைக்கிற வேலையும் பார்த்துட்டு எங்கள் சம்மந்தி இட்லி ஊற்றி குருமா வச்சு தேங்காய் சட்னி எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ இனிமேல் சாப்பிட வேண்டியதாங்க. இலை போட்டாங்க. இப்போ கூடவே தோசை ஊற்றுறதுக்காக எடுத்து வச்சிட்ருக்காங்க.
எங்கள் சம்மந்தி வீட்டுக்கு எதிர்த்த வீட்டில் திலீப் வீட்லேயுமே போய் நாங்கள் சாமி கும்பிட்டோங்க. அவங்களும் எல்லாரையும் கூப்பிட்டாங்க. எங்கள் சம்மந்தி வீடும் அங்கே போவாங்க, அவங்களும் இங்கே வருவாங்க. இந்த மாதிரி தான் பொங்கல் அன்றைக்கி எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக சாமி கும்பிட்டோம். அவங்களும் வாசல் பொங்கல் தான் வச்சுருந்தாங்க. பொங்கல் எல்லாம் இப்போ உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
சரண்யா பையன் இப்போ எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்து சொல்கிறாரு.
Raja Prithvi Raksha Nivasini happy Pongal.
Thank you செல்லம். சாமி கும்பிட்டீங்களா?
சாமி கும்பிட்டோம்.
பொங்கல் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம்.
சூப்பர்.
இன்றைக்கி எங்கள் வீட்டு பொங்கலும் எங்கள் சம்மந்தி வீட்டு பொங்கலும் உங்களுக்கு இந்த வருஷம் கொடுத்துருக்கேங்க. நீங்களே எல்லோரும் இந்நேரம் சந்தோஷமாக பொங்கல் கொண்டாடிட்டுருப்பீங்க. மறுபடியும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.